சரியா? இப்ப இதை வந்து நீங்க பெஸ்டாவே இதன் கீழ் பிரித்தல் போட்டு சுருக்காம இதை என்ன செய்யணும், கலப்பு பின்னமா இருக்கு, இதை முறைமையில பின்னமா மாத்தி வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போனீங்கன்னா லேசா இருக்கும். சரியா? ஆக 6 வர்க்க மூலத்துள்ளுக்கு ஒரு நாள் 4 4 3 7, 7இன் கீழ் 4 பிரித்தல் 2, இதுகளுக்கு 9 3 27 1 28 அதன் கீழ் 9. சரியா? இப்ப நான் என்ன செய்யறேன், இன்னும் இந்த அடையாளத்தை மாத்தாம 6 இருக்கட்டும், வர்க்க மூலம் முழுவதும் இருக்கா, அப்ப ரெண்டுக்கும் பிரிச்சு கொடுத்தா வர்க்க மூலம் 7 கீழே வர்க்க மூலம் 4 பிரித்தல் 2 வர்க்க மூலம் 28, இதுக்கு வர்க்க மூலம் எங்கன்னா 9. சரியா? இப்ப பாருங்க, இப்ப இதுக்கு 6 வர்க்க மூலம் 7, இதன் பெருமானம் என்னங்கன்னா 2. சரியா? இந்த பிரித்தல் வந்து இப்ப பெருக்கலா மாறுனுச்சுன்னு சொன்னா நிகர் மாற்றம் அடையும், பின்னுக்கு இருக்க பின்னம், பின்னுக்கு இருக்க பின்ன நிகர் மாற்றம் அடைய போக்குல இன்னொன்னு இதுக்கு வர்க்க மூலம் 9க்கு பெருமானம் நேரடியாவே இருக்கு. அதுக்கு பெருமானம் என்ன 3, இது என்ன செய்யும் 2 வர்க்க மூலம் 28ன்னு வரும். சரியா? இப்ப பாருங்க, நொம்பசம் மட்டும் பெஸ்டா சுருக்கி பார்ப்போம். இதை சுருக்கினீங்கன்னா 3, அப்ப நேரடியா இந்த 3ம் இந்த 3ம் பெருக்கப்பட்டுச்சுன்னா 9 வர்க்க மூலம் 7, கீழே என்ன இருக்கு 2 வர்க்க மூலம் 28. சரியா? இப்ப பாருங்க, இதை எப்படி பிரிச்சு கொடுக்கலாம், 9 கீழ் 2 தர முழுவதுமே சேடுக்குள்ள 7 கீழ் 28 இருக்கு. இப்ப 7ஆல பிரிச்சோம்னா இது எவ்வளவு 4. ஆகவே இந்த கேள்வி எப்படி போகும், 9 கீழ் 2. சரியா? இங்க என்ன பாருங்க, தர மேல சாரி முழுவதற்குள்ள 1 கீழ் எத்தனை 4 தானே இருக்கு. சரியா? அப்ப இந்த வர்க்க மூலத்தை தனித்தனியா பிரிச்சு கொடுக்க போறோம். நம்ம பாருங்க, 9 கீழ் 2 தர 1க்கு வர்க்க மூலம் எடுத்தா 1 தான். சரியா? 1 அதன் கீழ் 4க்கு வர்க்க மூலம் எடுத்தா 2. அப்ப ஆக 9 கீழ் 4. அப்ப இதை எப்படி பிரிச்சு கொடுக்கலாம், அடுத்து கலப்பு பின்னமா மாத்தி கொடுக்கணும், ஏன்னா முறைமையில பின்னமா இருக்கு. 4 2 8 1 9 6.